पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे। पूज्याय।
Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நாளாயிடுத்து யூடியூப்பு அப்லோடு பண்ணி, நிறையா கிளாஸஸ் போகிறது, குருவாயூர் போய் நாராயணியம் சமர்ப்பணம் பண்ணிட்டு வந்தோம். அப்படியே ஏதோ ஒரு விஷயங்களால் அப்படியே டைம் போயிடுத்து, எடிட் பண்ண நேரமே இல்லை. இன்றைக்கு மிக முக்கியமான பதிவு. எங்கள் அம்பத்தூரில் இந்தியன் பேங்க் காலனியில் அமைந்துள்ள ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி பிருந்தாவன் ரொம்ப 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 அற்புதமான ஒரு பிருந்தாவன். அது மந்த்ராலயம், யோகி மந்த்ராலயம்னு. அங்கே நீங்கள் வந்தேன்னா அப்படி ஒரு மனசாந்தியும் அப்படி ஒரு ஆனந்தமும் உங்களுக்கு கிடைக்கும். சாட்சாத் மந்த்ராலயத்துக்குள்ளே போய் சேவித்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும் நமக்கு. அப்படி ஒரு அனுகிரகமான பகவான். ரொம்ப ரொம்ப, அதாவது இதுக்கு ஒரு வார்த்தையே கிடையாது, அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நியமமாக நடந்துட்டுருக்கு எல்லா பூஜைகளும். இந்த மாதம் 6ஆம் தேதி சுவாமியுடைய ஜெயந்தியை முன்னிட்டு சகஸ்ர தீபோற்சவம் ரொம்ப அருமையாக நடந்தது. அந்த பதிவு தான் இன்றைக்கி பதிவு. தொடர்ந்து என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் பட்டன் அழுத்துங்கோ, மற்றவாளுக்கும் எடுத்து சொல்லுங்கோ. இந்த சகஸ்ர தீபம் இத்தனைக்கும் காலையில் நடந்தது. ஆனால் ஜெகஜோதியாக இருக்குது பாருங்க. மார்னிங் நடந்த இந்த தீப உற்சவம் ஏதோ ஈவினிங் நடந்த மாதிரி அப்படி ஒரு ஜெகஜோதியாக நடந்தது. எல்லாரும் பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்மாம் ரதாயச்ச பஜதாம் கல்பக விருக்ஷாய நமதாம் காமதேனவி அப்படின்னு கொண்டாடி சந்தோஷமாக விளக்கு எல்லாரும் ஏற்றலாம், எந்த பேதம் கிடையாது, எல்லாரும் விளக்கு ஏற்றலாம் சுவாமிக்கு. அவள் எல்லாருமே ரெடியாக. இப்போ நம்மெல்லாம் வேறு இடத்துல போகணுன்னா ஒரு சகஸ்ர தீபமெல்லாம் ஏற்றணும்னா ஏதோ ஒரு பணம் கட்டணும், எந்த வித கம்பல்சரி பணம் கட்டணும் அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் நெய் விட்டு ரெடியாக விளக்கு போட்டு திரி போட்டு வச்சுருந்தா அவாவா 10 விளக்கு 15 விளக்கு எல்லாரும் ஏற்றினோம், பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். அப்புறம் ஒரு அழகான ஒரு பாடல் எல்லாரும் பாடினோம். ரொம்ப சந்தோஷமாக நிறைவுற்றுட்டு அதுக்கப்புறம் ஒரு அற்புதமான ஒரு பிரசாதத்தோடு அந்த நாளே இனிமையாயிடுத்து. சாதாரணமாகவே வியாழக்கிழமை அப்படின்னாலே நமக்கு வந்து ராகவேந்திர சுவாமி தான் நினைவுக்கு வருவார். இது வியாழக்கிழமை அமைஞ்சது, இந்த தீபோற்சவத்தோடு அமைஞ்சது ரொம்ப ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மகிழ்ச்சியை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுகிறேன். ராதே கிருஷ்ணா. நீங்கள் எல்லாரும் ஒரு முறை அவசியம் நிச்சயமாக வரணும். இங்கே இருக்கக்கூடிய கோசாலை ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா 90 பசுமாட்டுக்கு மேலே இங்கே வந்து பராமரிச்சுன்னு இருக்கா. நியமமாக அதையும் இதையும் சாப்பிட விடாமல் நல்ல உனக்கு காய்கறிகளை எல்லாம் அதுவும் அப்படியே போடாமல் கட் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய மகளிருடைய சர்வீஸ் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு முறையே நீங்களே நேரில் வந்து தரிசித்து இங்கே நடக்கக்கூடிய வைபவங்களை எல்லாம் கண்டு ரசிச்சுட்டு பகவானோட அனுகிரகத்தை பெறணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ராதே கிருஷ்ணா.